நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, csk இந்த ஐபிஎல்ல மிக மோசமான நிலைமையில் இருப்பதை பார்ப்பதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. csk இந்த நிலைமையில் இருப்பதற்கு ஏலத்தில் இந்த மூன்று வீரர்களில் யாராவது ஒருவரை எடுக்காமல் விட்டது தான் மிகப்பெரிய தவறு அப்படின்னும் csk அணியின் முன்னாள் வீரர் ஒருவர் தற்போது csk மீது குற்றம் சுமத்தியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் வரலாற்றில் ஐ ஐந்து கோப்பைகளை வென்று வெற்றிகரமான அணியாக திகழ்ந்து சாதனை படைத்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இந்த வருடம் முதல் போட்டியில் மும்பை அணியை தோற்கடித்தாங்க. ஆனால் அதற்கடுத்து ஐந்து போட்டிகளில் வரலாற்றிலேயே முதல் முறையாக சென்னை அணி தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்தாங்க. அதற்கு பிறகு dhoni தலைமையில் லக்னோ அணிக்கு எதிராக சென்னை அணி வென்று அசத்து ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில் மும்பை அணிக்கு எதிராக நடைபெற்ற கடைசி போட்டியில் csk அணி போராடாமலே தோல்வியை தழுவிட்டாங்க. ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி ரொம்ப ஈஸியாக சென்னை அணியை வீழ்த்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இருபது ஓவர்களில் நூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் அடித்த csk அணியை வெறும் பதினைந்து புள்ளி நாலு ஓவர்கள்லேயே ஈஸியாக வெற்றி பெற்றாங்க மும்பை. அந்த அளவுக்கு சென்னை அணியுடைய பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் அனைத்து துறைகளிலுமே மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதன் காரணமாக புள்ளிப்பட்டியலில் பத்தாவது இடத்துல தற்போது கடைசியாக இருக்கக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப்குள்ளே தற்போது நுழையாமல் வெளியேறுவது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு. இந்த நிலைமையில் ஏலத்தில் கே எல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர் போன்ற தரமான வீரர்களை வாங்காமல் விட்டது csk அணி தற்போது இப்படி தடுமாறுவதற்கு காரணம் அப்படின்னு இந்திய அணி முன்னாள் மற்றும் csk அணி முன்னாள் வீரரான ஹர்பஜன் சிங் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது பற்றி அவங்க பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏலத்தில் ஏதோ ஒரு வகையில் csk நன்றாக செல்லவில்லை அப்படின்னு நான் வந்து கருதுகிறேன். ஏலத்தில் ஏராளமான திறமை மிகுந்த வீரர்களும் இளை இளமையான வீரர்களும் வந்து இருந்தாங்க. அவர்களை சென்னை அணி ஏலத்தில் ஏன் எடுக்கலை அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏலத்தில் நீங்கள் நிறைய பணத்தோடு தான் வந்து போனீங்க. மற்ற அணிகளை கம்பேர் பண்ணும்போது உங்ககிட்ட பர்ஸில் அதிகமான பணம் இருந்துச்சு. அதை வச்சு நீங்கள் ரிஷப் பண்ட், ஸ்ரேயஸ் ஐயர், ராகுல் போன்ற வீரர்களை ஏலத்தில் எடுப்பதற்கு முயற்சி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தற்போது ஹர்பஜன் சிங் அவர்கள் சொல்லியிருக்காங்க. csk இந்த அளவுக்கு தடுமாறுவதை நான் எப்போதுமே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்க தற்போது இது குறித்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விக்னேஷ் புத்தூர் போன்ற இளமையான வீரர்களை தற்போது
மும்பை இந்தியன்ஸ் ஸ்கவுட் பார்த்திங்கன்னா தேடி தேடி போய் எடுக்கிறாங்க. அதே போல் சென்னை அணியுடைய ஸ்கவுட் இது போன்ற இளமையான வீரர்களை தற்போது அவங்க அடையாளம் கண்டு csk அணிக்கு அனுப்பி வைத்தாலுமே csk அது போன்ற இளம் வீரர்களை ஏலத்தில் எடுப்பதில் ஆர்வம் காட்டுவதில்லை அப்படிங்கிறது தான் ஒத்துக்கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்குது. அவங்க எப்போதுமே ஒரே ஃபார்முலாவாக அனுபவமான வீரர்களை மட்டுமே வச்சு அணியில் வெற்றி பெற்றலாம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காலம் போகிற போக்கில் அது போன்ற ஒரு யுக்தியை வச்சு தொடர்ந்து வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறத இந்த சீசன் மூலமாக csk அணி தற்போது உணர்ந்திருப்பாங்க அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில சென்னை அணி தனக்கு மீதம் இருக்கக்கூடிய ஆறு போட்டிகள்லையுமே வெற்றி பெற்றால் மட்டும்தான் பிளே ஆஃப்குள்ளே முளையும் நுழைய முடியும். ஏதேனும் ஒரு போட்டியில் வெற்றி பெறாமல் தோல்வியை தழுவிட்டாங்க அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா மற்ற அணிகளுடைய வெற்றி தோல்விகளை கணக்கில் வச்சு தான் csk பிளே ஆஃப்க்கான வாய்ப்பு வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.